kachchatheevu பிரச்சனை ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது மட்டும்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் கச்சத்தீவை வெறும் துருப்பு சீட்டா மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்ன பிரச்சனை, இதனுடைய வரலாறு என்ன, யார் என்ன தப்பு பண்ணாங்க, யார் மேல குற்றம் சாட்டப்படுது, யார் குற்றம் செஞ்சவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில இந்த பாக் நீர் சந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த பகுதியில தான் வந்து kachchatheevu இருக்கு. பதினான்காம் நூற்றாண்டுல எரிமலை வெடிப்பு, அப்புறம் கடல் கொந்தளிப்பு, அந்த மாதிரி சமயங்கள்ல தான் kachchatheevu உருவானதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உருவானதுல இருந்து இது ராமநாதபுரம், அதாவது இந்தியா tamilnadu ல இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதியோடு தான் இது இணைந்திருந்தது. முன்னாடி வந்து நாயக்கர்கள் கிட்டையும் அதற்கு பிறகு சேதுபதி மன்னர்கள் கிட்டையும் இந்த kachchatheevu இருந்ததா சொல்லப்படுது. சேதுபதி மன்னர்கள் ஆட்சி காலத்துல தான் வந்து ஆங்கிலேயர்களுக்கு இந்த இடத்த வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க, அதற்கான சான்றுகள் எல்லாமே சொல்லப்படுது. இந்த kachchatheevu ராமநாதபுரம், அதாவது ராமேஸ்வரம் அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர்லையும், இலங்கையினுடைய நெடுந்தீவு பகுதி அங்கிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்கு. ஸோ தூரம் அப்படின்னு கணக்கிடும்போது kachchatheevu இந்தியாவுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஏன்னா பதினேழு கிலோமீட்டர் அப்படிங்கும் பொழுது இந்தியாவுக்கு பக்கமாக தான் வந்து kachchatheevu இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்தியாவுக்கான எல்லைகள் இதுதெல்லாம் தான் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட சரியான ஒரு மேப்பை வந்து நமக்கு கொடுத்துட்டு போல. அதுல அப்போவே இருந்தே சின்ன சின்ன குளறுபடிகள்லாம் இருந்துட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல இருந்தே வந்து அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் இல்ல மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே அந்தோணி தேவாலயத்தை வந்து கட்டமைச்சு திருவிழா வந்து நடந்துட்டே இருக்குது. அப்பெல்லாம் வந்து இலங்கையும் சரி தமிழ்நாட்டு மீனவர்களும் சரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சேர்ந்து தான் வந்து அந்த திருவிழாவில் வந்து பங்கெடுத்துப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தான் இலங்கை அரசு kachchatheevu முழுக்க முழுக்க எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் பேச்சு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்குமே kachchatheevu பகுதியை வந்து தமிழக மீனவர்களும் சரி இலங்கை மீனவர்களும் ரெண்டு பேருமே வந்து காமனாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே போய் மீன் பிடிக்கிறது, அவங்களுடைய வலைகளை உளுத்துறது, இந்த திருவிழாக்கு போறதுன்னு எல்லாமே பொதுவாக தான் இருந்தது ரெண்டு பேத்துக்கும். அதே மாதிரி அதே டைம்ல பேரலா இந்தியால என்ன நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து நடைபெற்றுட்டு இருந்தது. அதுல இந்தியா தான் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் தான் அந்த பங்களாதேஷ் அப்படின்ற இதெல்லாம் வந்து பிரியுது. அந்த சமயத்துல சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய இலங்கையை எப்படியாவது அவங்களுடைய நட்பு நாடாக மாத்திக்கணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷனோட இருந்தாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஆபத்து அப்படின்னு இந்தியா நினைச்சனாலே என்னவோ இலங்கை வந்து srilanka வந்து நமக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்தியாவுக்கு இருந்தது. அதன் அடிப்படையில நாங்க உங்களுடைய நட்பு நாடா இருக்கணும், உங்களுக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னா கச்சத்தீவை எங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு இலங்கை அரசு கேட்டதா சொல்லப்படுது. அப்ப இலங்கையினுடைய பிரதமராக இருந்தவர் பண்டார நாயக். சோ அவர் தான் வந்து அப்ப இந்திய இந்தியாவில பிரதமராக இருந்த indra gandhi அவர்கள் கிட்ட கேட்கிறாங்க, நாங்க உங்களோட நட்பு நாடா இருக்கணும் அப்படின்னா kachchatheevu பகுதியை முழுக்க முழுக்க எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற சொல்றாங்க. சோ அதன் அடிப்படையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன்ல வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. ஸோ அந்த ட்ரீட்டியில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ட்ரீட்டி படி தான் இலங்கைக்கு வந்து kachchatheevu தாரை வார்க்கப்பட்டது அப்படின்னு அப்ப இருந்து தான் வந்து சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இலங்கை வந்து கச்சத்தீவுக்கு அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. ஸோ இந்த ஒப்பந்தத்தின்படி என்னென்ன இதெல்லாம் வரும் அப்படின்னா, மீனவர்கள், அதாவது தமிழ்நாட்டில் சேர்ந்த மீனவர்கள் அங்கு நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு போகலாம், எத்தனை பேர்னாலும் வேணா போகலாம், எங்க திருவிழா சமயங்கள்ல போகலாம், அவங்க அவங்களுடைய வலைகளெல்லாம் உலர்த்திக்கலாம். அதே மாதிரி நடுவுல எல்லை வந்து பிரிச்சாங்க. இது வரைக்கும் வந்து தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எமர்ஜென்சி பீரியட்ல தான் இந்த விஷயத்துல இந்த ஒப் ஒப்பந்தத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வராங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது அந்த எழுபத்தி ஆறுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. எண்பதுக்கு அப்புறம் சுத்தமா தமிழக மீனவர்கள் வந்து கச்சத்தீவுக்குள்ளேயே வரக்கூடாது, நீங்க மீன் பிடிக்கவே வரக்கூடாது, கச்சத்தீவுக்குள்ளேயே நீங்க வரக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை இலங்கை அரசு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அதை தொடர்ந்து போறாங்க அப்படிங்கும்போது தான் நிறைய சிறையில் அடைக்கப்படுறாங்க, கைது செய்யப்பட்டாங்க. துப்பாக்கி சூடு வரைக்குமே இந்த பிரச்சனை வந்து அப்போ நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு போட்ட ஒப்பந்தத்தின்படி போயிட்டு வரலாம் அந்த ரேஞ்சில் இருந்தது. ஆனால் எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி பீரியட்ல இப்படி ஒரு சேஞ்ச் வந்து வருது. ஸோ இதுல இருந்து தான் வந்து ஒரு முரண்பாடு, ஒரு பிரச்சனையாவே வந்து ஆக ஆரம்பிச்சிச்சு கத்த kachchatheevu அப்படிங்கிற பிரச்சனை. ஸோ அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுகவினுடைய முதல்வர் karunanidhi அவர்கள் தான் வந்து முதலமைச்சராக இருந்தார் அந்த சமயத்துல. சென்ட்ரல்ல indra gandhi congress ஆட்சி வந்து இருந்தது. இப்போ எதிர்கட்சிகள் எல்லாமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்கு, இப்போ இதை பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai கச்சத்தீவை வந்து ஆர்டிஐ மூலமா அதனுடைய தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து சேகரிச்சு அதை தான் இப்போ ஒவ்வொன்றா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் இப்போ பேசு பொருள் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஸோ திமுகவை சேர்ந்த karunanidhi அவர்கள் அவர் சம்மதிக்கல, அவர் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா kachchatheevu இலங்கைக்கு போயிருக்காது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி திமுக தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க மத்திய அரசு எடுக்கக்கூடிய டிசிஷன் தான், மத்திய அரசு தான் வந்து அதிகாரம், ஒரு மாநில அரசு வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு இடத்த வந்து தாரை வார்த்து கொடுக்க முடியாது, ரெண்டு நாடு சம்மந்தப்பட்டது. ஸோ மத்திய அரசு தான் வந்து முடிவெடுக்க முடியும், மத்திய அரசு தான் வந்து முடிவெடுத்திருக்காங்க, இதுல வந்து நாங்க நாங்களும் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணதான் செஞ்சோம் அப்படின்ற ஒரு வாதத்தை இவங்க முன்வைக்கிறாங்க. அதிமுக தரப்புல இருந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் இதை வந்து கடுமையா எதிர்த்தாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தீர்மானம்லாம் இவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை அவங்களும் முன்வைக்கிறாங்க. இதற்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம் அப்படின்னு annamalai தொடங்கி பிரதமர் modi அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு ட்வீட் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. கச்சத்தீவை வந்து திமுக தான் வந்து தாரை வார்த்தாங்க. ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல முதலமைச்சர் மு க stalin பிரதமர் அவர்கள்கிட்ட கச்சத்தீவை மீட்டு தரணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு modi வந்து திமுக வந்து ஒரு டபுள் ஸ்டாண்ட், ரெட்டை வேடம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனா பிரதமர் modi யினுடைய இந்த குற்றச்சாட்டை திமுகவினரும் மறுக்கிறாங்க, நாங்க எதிர்க்க தான் செஞ்சோம். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி karunanidhi அவர்களுமே வந்து இதை தொடர்ந்து இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க. indra gandhi அவர்களை நேர்ல சந்திச்சு கச்சத்தீவை கொடுக்க கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் திமுகவினர் வந்து முன்வைக்கிறாங்க. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி இலங்கை ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில இருந்தாங்க. அப்போ இந்தியா தான் அவங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதன் அடிப்படையில என்ன மாதிரியான டாக் போச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சமயத்துல உதவி இருக்கும். ஸோ கச்சத்தீவை வந்து ஒண்ணு எங்களுக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொண்ணூறு ஆண்டுகள் இல்லை குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு அதை வந்து குத்தகைக்கு விடணும், அது தொடர்பான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகணும் அப்படின்னு மீனவர்கள் மத்தியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாக்கும் வந்து போயிட்டு இருந்தது. இந்த நிலையில இப்ப பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்ப மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இது தொடர்பான எல்லா விஷயங்களும் கச்சத்தீவை வந்து அவங்க கொடுக்க போறோம் அப்படின்னு எல்லா ஆலோசனையும் அந்த சமயத்துல கலைஞர் karunanidhi அவர்கள்கிட்ட நடத்தப்பட்டது. ஸோ அவருடைய சம்மதத்தோட தான் இது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று சொன்னாரு. அதே மாதிரி இப்போ ஆஹ் stalin உக்குமே முதலமைச்சர் மு க stalin உக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு முறை நான் வந்து கடிதங்கள் எழுதியிருக்கிறேன். இவங்க முழுக்க முழுக்க பொய் சொல்றாங்க அப்படின்னு திமுக தரப்புலையும், இவங்க ரெட்டை வேடம் போடுறாங்க அப்படின்னு பாஜக தரப்புலையும், ஸோ மாறி மாதிரி திமுக congress வந்து பாஜகவையும் பாஜக திமுக congress ஐயும் மாத்தி மாத்தி வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது இதற்கு முன்னாடி congress ஆட்சியில இருந்தாங்க, கடந்த பத்து வருடங்களா பாஜக ஆட்சியில இருக்கிறாங்க. இத்தனை வருடங்கள் பேசாதவர்கள் இப்ப ஏன் மறுபடியும் kachchatheevu பிரச்சனையை தூக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. இங்க பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது எல்லா தேர்தல் வாக்குறுதிகள்லையும் எல்லா கட்சியினரும் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு. ஆனா அதற்கான தீர்வு அப்படிங்கிறத மட்டும் இப்ப வரைக்கும் யாருமே கொண்டு வரல. இந்த முறை வந்து ஆர்டிஐ மூலமா தகவல்களை பெற்ற annamalai அவர் வந்து இந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு காண்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ தேர்தல் நேரத்துல மட்டும் கச்சத்தீவையும் அந்த பகுதி மக்களையும் பயன்படுத்திக்கிறது என்ன மாதிரியான ஒரு தேர்தல் வியூகம், என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வியா இருக்கு.